சோழிங்கநல்லூர் மண்டல தலைவர் காரப்பாக்கம் V.மோகன் குமார் வித்தியாசமான முறையில் சாலை ஓரம் நடந்து செல்லும் தாய்மார்களிடம் தாமரை சின்னத்திற்கு பாடியபடி வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டார். தென்சென்னை மாவட்ட சோழிங்கநல்லூர் மண்டல பாஜக சார்பில் 199வது வட்டத்தில் தென்சென்னை வெற்றி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து பிரச்சாரம். சோழிங்கநல்லூர் மண்டல தலைவர் காரப்பாக்கம் மோகன்குமார் வித்தியாசமான முறையில் சாலை ஓரம் நடந்து செல்லும் தாய்மார்களிடம் தாமரை சின்னத்திற்கு பாடியபடி வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் சோழிங்கநல்லூர் 198வது வட்ட மாமன்ற உறுப்பினருமான லியோ என் சுந்தரம் மற்றும் OBC மாவட்ட துணைத் தலைவர் SP Purushothaman, Thiagarajan, Loganathan, Siva, Sasikumar, Palani, Venkat, Jayalakshmi, Karthik உள்ளிட்ட மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீதி வீதியாக மோடியின் சாதனைகளை LED திரை மூலம் பொதுமக்களுக்கு காண்பிக்கப்பட்டு வாக்குகள் சேகரித்தனர்.
ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, அம்மா, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க. கவுன்சிலர் கையில ஓட்டப்பா. ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க ஐயா, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க ஐயா, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, தங்கச்சி ஓட்டு போடுங்க.